இந்த நாட்டில என்ன எங்க அநியாயம் நடக்கிற ஏழைகளுக்கு இந்த sirilankan தாத்தா மீண்டும் வருவான் டா, வருவான்.
என் தெரியாத ஊருக்கும் வந்துட்டோம், ஆஸ்பத்திரிக்கு போகணும். உங்க ஒன்றும் தெரியாத நம்ம தெரியாத ஊருக்கு வந்துட்டோமே. பிள்ளைக்கு சோம் இல்லைங்கிறதுக்காண்டி நம்ம ஒரு ஒரு இடமா போகிறோம். யாருனாலும் இது வழியே இருந்தாலும் கோலாச்சும் எடுத்து கேட்கலாமாடாப்பா. காலு மேல நமக்கு நம்மளோட பிள்ளைய காப்பாற்றி ஆகணுமே. தெரியாத ஒரு ஊருக்கும் வந்துட்டோமே.
டேய் மச்சான், இன்னைக்கு ஒத்துனும் ஐம்பது ரூபா இல்லடா. ஒரு ஜாயிண்ட் ஒன்று துண்டு எடுக்கலாமாடா மச்சான்? ஆ தலையெல்லாம் வெட்டிக்குடா மச்சான். ஒத்த ஒத்தரும் ஐம்பது ரூபா இல்லையடா புட்டு அடிக்கிறதுக்கு. ஒரே பிச்சை இதுல இருக்கும். ம் போடா போடா பே போடா.
தம்பி
என்ன பிச்சை ஒண்ணும் இல்ல போடா.
தம்பி தம்பி நான் பிச்சை கேட்கல தம்பி.
என்னடா வேணும் போனக்கோ?
நான் இந்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இது எனக்கு ஒரு கோல் எடுத்து தருவீங்களா?
வேலை போவேன். ஆ
இல்லை தம்பி, இல்லை தம்பி, இந்த பிள்ளைக்கு இன்றைக்கு ஆப்ரேஷன் பண்ண காசு கட்டணும். ரெண்டு லட்ச ரூபா காசு வச்சிருக்கேன் தம்பி, காசை கட்டணும். எனக்கு ஒரு கோல் எடுத்து தாங்களேன் உங்களோட ஃபோனில் இருந்து. உங்களுக்கு நன்மையாக போகும் தம்பி.
ஆ
ஓ எனக்கு தெரியா இடம் தெரியா. ஓ வாரம் நினைச்சேன் என்னை கூட்டி போகிறதுக்கு.
ஆ
எனக்கு ஒரு கோல் எடுத்து தாங்களேன்.
ரெண்டு லட்சமா? ஆ ஜாயிண்ட்டுக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கு நமக்கு சரிதான். ஆ ரெண்டு லட்சம் வச்சிருக்கியானே, பல்கா நீ மாட்டிருக்கியா என்கிட்ட? ஆ உன்னால என்னடா செய்யலும்? இந்த என்ன என்ன யாரா என்னடா செய்யலும் இந்த இதுல? ஹாஸ்பிட்டல் நம்பர் தெரியுமா?
ஹாஸ்பிட்டல் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஆள் ஒரு ஆள் இருக்கார் ஐயா.
ஆ ஆ ஆ
அவருக்கு நீங்கள் கோல் அடித்து தந்தீங்களா நான் அவர்கிட்ட சொல்லிக்குவேன் தம்பி.
ஆ அவரோட நம்பரை சொல்லுங்களா ஐயா. அவரோட நம்பரை
ஏழு நாலு நாலு மூணு ஏழு.
என்னங்க ஐயா?
தம்பி தம்பி
என்ன யாரா இங்க உடா உடா
தம்பி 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 எந்த பிள்ளையோட ஒப்பரிச்ச காசு தம்பி தந்துருங்க தம்பி.
உடா உடா காலு காலு ஏழாத
நான் காலு காலு ஏழாதவன் தம்பி. இந்த காசு தம்பி தம்பி இந்த புள்ளோட ஒப்பரிச்ச காசு தம்பி தந்துட்டு போங்க தம்பி. இந்த புள்ளைய நான் எப்படி காப்பாத்துவேன்? இதெல்லாம் தட்டி கேட்க ஒரு மனுஷன் இல்லையா அந்த நாட்டுல?
இன்னைக்கு தாத்தா மட்டும் உயிரோட இருந்திருந்தா உங்களை மாதிரி ஐயோக்களே என்ன என்ன செஞ்சு பாடுறா. இந்த புள்ளைய நான் இப்ப எப்படிடா காப்பாத்துறேன்? இந்த பூமிக்குள்ள இருக்கிற கல்லுக்குள்ள சக்தி இருக்கேட்டா. என் தாத்தா வருவாரா உங்களை மாதிரி அடியாக்காரில தட்டி கேட்க. என் புள்ளைய நான் இப்ப எப்படி காப்பாத்துவேன்? என்ன செய்வேன்? தாத்தா எங்க நான் தட்டி கேட்க நீ வர மாட்டியா தாத்தா?
யாரோ ஒரு ஏழை கத்துற சத்தம் எனக்கு கேக்குதுடா, கேக்குதுடா, கேக்குது, கேக்குது. இந்த sirilankan தாத்தாட்ட கேக்குதுடா காதுல.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. திட்டம் போட்டு திட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
யார கிழட்டு போய நீ? யார கிலோ நீ? நீ தாத்தா நீங்களா?
வேற பையன், வேறா வேறா.
தாத்தா நீங்களா? தாத்தா என்ன விட்டுருங்க தாத்தா, நீங்க வந்திருக்கீங்க தெரியாம தாத்தா செஞ்சுட்டேன் தாத்தா, நான் என்ன விட்டுருங்க தாத்தா, தாத்தா என்ன விட்டுருங்க தாத்தா, விடுங்க தாத்தா, நான் இனி திருந்தி வாழணும்னு நினைக்கிறேன் தாத்தா, இந்த உலகத்துல என்ன விடுங்க தாத்தா. நீங்க
தாத்தாட கோட்டுல மரண தண்டனை மட்டும்தான்டா.
அல்ல குணா, பாட்டா போடுறா.
இந்த அநியாயத்தை எல்லாம் தட்டி கேட்க ஒரு ஆள் இல்லையா? நமக்கு ஒரு துணை இல்லை, நமக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாதானே நாம இந்த ஊருக்கு வந்த இந்த புள்ளையில எப்படி காப்பாத்த போறேன்? இந்த புள்ளையில உயிரெல்லாம் காப்பாத்த நான் என்ன செய்ய போறேன்? இந்த அநியாயத்தை கேட்க ஒரு ஆள் இல்லையா?
வந்துட்டான்டா வந்துட்டான்டா காலா, இனி என்ன?
தாத்தா நீ வந்துட்டியா? தாத்தா தாத்தா ஏழைகளை காப்பாத்த நீ வந்துட்டியா தாத்தா?
நான் வந்துட்டேன், வந்துட்டேன்.
எங்களை மாதிரி ஏழைகளை விட்டுட்டு நீ எங்க தாத்தா போனா? தாத்தா தாத்தா
உங்களுக்காக வேண்டிய அந்த தாத்தா மீண்டும் வருவான், வருவான். தாத்தா இருக்கேன்டா, இருக்கேன். நான் உங்களோட பிள்ளைய நீ காப்பாத்து.
ரொம்ப நன்றி தாத்தா, ரொம்ப நன்றி தாத்தா.
சரி,
தாத்தா
என்னடா ஓ
மச்சான், அவர் Indian தாத்தா, நம்முடைய sirilankan தாத்தா வெளியே வந்துட்டாராம்.
ஓ ஓ ம்
அவரை பிடிச்சி கொடுத்தா மச்சான் பத்து லட்சம் ரூபா நமக்கு தருவானுங்களாண்டா போலீஸில்.
போலீஸ்ல. அதான் நமக்கெல்லாம் நம்ம கஷ்டத்துல இருக்க உள்ள எவனாச்சும் வந்து நம்மளை காப்பாத்த மாட்டானான்னு கடவுளை நாம வேண்டிக்கிட்டு இருக்கோம். அதே கஷ்டம் தீர்ந்ததுக்கு அப்புறம் அவனே காட்டி கொடுக்குறீங்க. என்னடா நம்மளை காப்பாத்த வந்த தலைவனையே நம்ம காட்டி கொடுத்தா எப்படா இந்த நாடு உருப்படும்? எப்படா நாம எல்லாம் நல்லா இருக்கிறோம்? எப்படா ஏழோட கஷ்டம் தீரும்? ஆஹ் தலைவனை முதல்ல காட்டி கொடுக்குறத நிறுத்துங்கடா, அப்பாண்டா நம்ம எல்லாரும் முன்னேறலாம். இப்பயாச்சும் கொஞ்சமாச்சும் திருந்துங்கடா.
இங்க அநீதி நடக்குதோ இந்த sirilankan தாத்தா நிப்பான்டா, நிப்பான்.
ஒத்தையாக நடந்து வரும்.